Rashmika, என்ன பண்றீங்க? மீசையா? இங்க மீசைய வச்சு என்ன பண்ற? மீசைய வச்சு என்ன பண்ற? விளையாடுறியா? என்ன விளையாட்டு?
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z.
எச்சி சுப்பிச்சு இந்த பிள்ளை. ஐயோ, ஏபிசிடி சொல்ல சொன்னா இப்படித்தான் பண்ணுவியா நீ?
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
எச்சி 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 இந்த பிள்ளை வாயிலே வைக்குது.
A B C D E F G
ABCD சொன்ன சொன்னா ஏபிசிடி சொல்லு, கை கட்டி சொல்லு ABCD.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
நான் உன்னை என்ன சொன்னேன்? கையை கட்டி தானே சொல்ல சொன்னேன். கையை கட்டி, கை உன் கையை கட்டுமல்ல. ஏய் சீ, கெட்ட பழக்கம், எச்சி வைக்கிற. கை கட்டுமல்ல.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
சரி, வாய மூடுமல்ல, அமைதியா உட்காரு.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
ஏய் ஏய் ஏய், த, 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 த. இந்த பிள்ளை என்ன தெரியுமா முடிவு பண்ணிருச்சு? இந்த பிள்ளைய படின்னு சொல்லி டார்ச்சர் பண்றல்ல, அதனாலதான் படிக்கிற மாதிரி இப்ப என்ன டார்ச்சர் பண்ணுது. ஏய் ஏய், ஐயோ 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 ஐயோ.
A B C D E F G H I J K L M N
இனிமேல் வாழ்க்கையில நீ படிக்க சொல்லுவ.
ஏய், இந்த, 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 கை கட்டு.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z.
ஏய், ஐயோ ஐயோ. ஏய், இரு ஒரு நிமிஷம். ஏபிசிடி நல்ல பிள்ளைங்க எப்படி தெரியுமா ஏபிசிடி சொல்லுவாங்க? நல்ல பிள்ளைங்க எப்படி தெரியுமா ஏபிசிடி சொல்லுவாங்க? கையை கட்டிக்கிட்டு அழகா ஏபிசிடிஇஎஃப்ஜி அப்படி அழகா சொல்லுவாங்க. நீ நல்ல பிள்ளையா? நீ குறும்பு பண்ற.
A B C D E F G H I J K L M N O P L M N O P
ஆ.
A B C D E F G H I J K L M N O P L M N O P Q R T U V W X Y Z.
ஆ, இப்படி சொன்னாதான் எனக்கு புரியும். டான்ஸ் ஆடிட்டே சொன்னா எப்படி புரியும் எனக்கு சொல்லு.